நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழ்நாடு இலவச மடிக்கணினி திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விண்ணப்பங்களை ஏற்க தொடங்கியுள்ளது. நெருக்கடியை எதிர்கொள்ளும், சொந்தமாக மடிக்கணினி வாங்க முடியாத, ஆனால் தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த மடிக்கணினி தேவைப்படும் நபர்களுக்கு திறந்திருக்கும் விண்ணப்பங்கள் தொடங்கியுள்ளன. குறைந்த எண்ணிக்கையில் ஆன இடங்கள் உள்ளன. விண்ணப்பித்தவர்கள் ஏற்கனவே தங்கள் மடிக்கணினியை பெற தொடங்கிவிட்டனர். இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதிவு செய்ய லிங்கை பயன்படுத்தவும். பிற மாநிலத்தவர் விண்ணப்பம். பிற மாநிலங்களை சேர்ந்தவர்கள் ஓட்டுரிமை பெறுவதற்கு அவர்களிடமிருந்து இதுவரை எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது விண்ணப்பங்கள் வந்துள்ளன. தமிழ்நாடு தலைவர் தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தகவல். வேலூர் மாவட்டம் பென்லாண்ட் மருத்துவமனை அருகே கால்வாயில் பிறந்த பெண் சிசு வீசப்பட்ட கொடுமை, பொதுமக்கள் பரிதாபம். போலீசார் தனியார் மருத்துவமனைகளிலும் அரசு மருத்துவமனைகளிலும் தீவிர விசாரணை. திருவண்ணாமலை தண்டராம்பட்டு தாலுகாவில் டாஸ்மாக் கடையில் நிர்ணயித்த விலையை விட கூடுதலாக விற்பனை செய்யப்பட்டு வந்ததாக அதே பகுதியை சேர்ந்த ஒருவர் கடந்த வாரம் நுகர்வோர் நீதிமன்றத்தில் புகார் அளித்தார். தாலுகாவில் உள்ள ஐந்து டாஸ்மாக் கடை ஊழியர்கள் புகார் அளித்தவருக்கு எழுபதாயிரம் ரூபாய் கொடுத்து புகாரை வாபஸ் பெற கூறப்பட்டதாக தகவல் அறிந்த சேலம் மண்டல மேலாளர் அரவிந்தன், மாவட்ட மேலாளர் வசந்தா இருவரும் அதிரடி நடவடிக்கை எடுத்து விசாரணை செய்து வருகின்றனர். மாலையில் இளநீரை வெட்டி அதற்குள் சீரகம் ஒரு ஸ்பூன், நாட்டு சர்க்கரை ஒரு ஸ்பூன், பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு மூடி வைக்க வேண்டும். மறுநாள் காலையில் இளநீரை வடிகட்டி பருக வேண்டும். இதேபோல் ஒரு வாரம் தொடர்ந்து குடித்தால் எப்படிப்பட்ட சிறுநீரக கற்களும் சிறுநீர் வழியாக கரைந்து போய்விடும். ஊபியில் லவ் ஜிஹாத்தை தடுக்க அதிரடி நடவடிக்கை. மதமாற்றம் செய்து திருமணம் செய்தால் ஆயுள் தண்டனை, ரூபாய் ஐந்து லட்சம் அபராதம். உத்தரப்பிரதேச சட்டசபையில் மசோதா நிறைவேறியது. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.